மீனராசி அன்பர்களே, Sukra பெயர்ச்சியானது தை மாதம் 15ஆம் தேதி, அதாவது 28/1/2025 அன்று கும்பமனையிலிருந்து மீனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அங்க மீனத்தில் சுக்கிரன் உச்ச பலத்தோட அடைய போகிறார். அந்த சுக்கிரனுங்கிறது உங்க ராசிப்படி யாரு அப்படின்னா 3க்கும் 8க்குரியவன், அதாவது முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி. அதே சமயத்தில் அட்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்க ராசி லக்னத்திலேயே உச்ச பலத்தோட அமையக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ சுக்கிரன் உச்ச பலத்தோடு இருக்கும்போது என்ன, எட்டாம் அதிபதி உச்ச பலத்தோடு இருக்கார். அப்போ என்ன, வலிகள் வேதனைகளை கொடுக்கக்கூடிய சில விஷயத்தில் இருந்திருப்பீங்களவா, அதை தீர்த்து வைப்பதற்குரிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஒரு வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரியான மன அழுத்தத்தில் ஆட்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த மீனராசி என்பர்கள் அதிலிருந்து வெளிவரக்கூடிய அதுக்குரிய சொல்யூஷனை அடையக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் வெளிநாட்டு ஆசைகளை தூண்டும், அதாவது தன்னுடைய ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய அமைப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கும். அந்த எட்டாம் இடம் என்பது ஒரு வலி வேதனை துக்கம் துயரம் என்று சொன்னாலும் கூட திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதும் அந்த எட்டாம் இடம்தான். அப்போ திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பங்களையும் உருவாக்கும். அங்க சுக்கிரனோட ராகு இணைந்திருக்கார். அப்போ உங்க ராசியிலே ராகு இருக்கிறதுனால, ராகுங்கிறது பிரம்மாண்டம் அல்லவா, அப்போ பிரம்மாண்டமான ஒரு ஆசையை தூண்டக்கூடிய தன்மைகளையும் கொடுத்துவிடும். அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்க கொஞ்சம் யோசிக்கணும். அதாவது அளவுக்கு அதிகமான ஆசையோடு சேர்ந்து போய் அங்கே ஏதோ ஒரு பிரச்சனைக்குள்ள ஆட்படக்கூடாது. அதாவது வேலை சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. கோபப்பட்டு ஆக்ரோசப்பட்டு வேலையை விட்டுட்டு அதுக்கப்புறம் தேடுது அப்படிங்கிறது கூடாதுங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா மீனராசி அன்பர்களுக்கு ஜென்ம சனி வரப்போகிறது. அப்போ மன அழுத்தத்தை கொடுக்க போகிறது. அப்போ தேவையில்லாத விஷயத்துக்குள்ள போகக்கூடாது. ஏன்னா ஆசையை தூண்டும் இந்த காலகட்டம் நிச்சயமாக உங்களுக்கு ஆசையை தூண்டும். அதை செய்யலாம் இதை செய்யலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். அதுவும் குறிப்பாக தொழில் விஷயத்தில், அதாவது வேலையில் இருந்திருப்பாங்க, இது வரைக்கும் வேலையில் இருந்தால் போதும், இனி நான் சொந்த தொழிலை செய்யலாம் என்கின்ற ஆசையை தூண்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அப்போ அந்த ஆசையை தூண்டும் போதும் நல்லா யோசித்து செய்யணும். அந்த கொடுப்பினை, தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இந்த மீனராசி என்பவர்களுக்கு இருக்குதா, உங்க ஜாதகப்படி இருக்கா அப்படின்னு பார்த்து தான் செய்யணுமே ஒழிய அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு அதை விரிவுபடுத்துவது இந்த மாதிரியான இன்வெஸ்ட் பண்ணுறது, அதாவது தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணுறது, கடன் அளவுக்கு அதிகமாக செல்லுவது, இதெல்லாமே தவிர்ப்பது நல்லது. ஏன்னா போகக்காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த ராகுவோட 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய அட்டமாதிபதி உங்க ராசியில் இருக்கிறதுனால மனம் தடுமாறக்கூடிய, மனம் பிறளக்கூடிய சில வாய்ப்புகள், ஆசை வார்த்தைகளை கொடுத்து அதில் உங்களை ஏமாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனத்தோடு இருக்க வேண்டும் இந்த மீனராசி அன்பர்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று இந்த காலகட்டத்தில் இருக்கு. உங்க ராசி அதிபதி 3ஆம் இடத்திலும் 3ஆம் அதிபதி உங்க ராசியிலையும் இருக்கு. அப்ப என்ன, உங்க முயற்சியால வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அப்போ நீங்க முயற்சி எடுக்கலாம். அதாவது ஒரு வேலைன்னா வேலையை அவசரப்பட்டு விட்டுறக்கூடாது, இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு மாறலாம் அப்படிங்கிறதான் சொல்றேன். ஏன்னா 3ஆம் இடம் என்பது மாற்றம் அல்லவா? அந்த மாற்றம் என்பது நிச்சயமாக உண்டு. அது ஊர் மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம், எந்த மாற்றமாக இருந்தாலும் மாற்றம் உண்டு. ஆனால் அந்த மாற்றத்துக்கு ஒரு தடவை இரண்டு தடவை யோசித்து செய்யணும் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா 8ஆம் அதிபதி லக்னத்துல வந்து உச்சமா இருக்கார் அல்லவா? அப்போ ஊரை விட்டு வெளியே நகர்த்தக்கூடிய தன்மை. அது சுக்கிரனோட ராகு இணைந்திருக்கார். உங்க ராசிலேயே ராகு இருக்கார். வெளிநாட்டு காரக கிரகமான ராகு உங்க ராசியில இருக்கிறதுனால வெளிநாட்டுக்கு செல்லலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கும். அந்நிய மதத்தினரோட பழகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஒரு சிலருக்கு காதல் செய்யக்கூடிய, காதலுக்குள்ள போகக்கூடிய தன்மை உருவாக்கும். பட் அதுல கவனமாக இருக்கணுங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சுக்கிரனுங்கிறது கலத்திர காரகன் அல்லவா? பொதுவாக கலத்திர காரகன். அந்த கலத்திர காரகனான சுக்கிரன் 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால ஒரு சிலருக்கு திடீரென்று திருமண வாய்ப்புகளும் கைகூடக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். ஏன்னா சுக்கிரனுங்கிறது சொகுசுக்கு காரகன், வண்டி வாகனத்துக்கு காரகன். ஸோ வண்டி வாகனம் இந்த மாதிரியான வாங்கக்கூடிய எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஸோ யாரெல்லாம் வண்டி வாகனம் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருந்தீங்களோ அந்த வாகனங்களை வாங்குவதற்கு ஒரு உகந்த காலம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதாவது செலவுகள் சுப செலவுகளாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு சென்று படிக்கணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தை கொடுத்து நீங்கள் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய சந்தர்ப்பங்களை கொடுக்கும். ஒரு யூஜி முடிச்சாச்சு, ஒரு பிஜி படிக்கிறதுக்காக வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டில் ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட துறையில் ஜொலிக்கக்கூடிய அமைப்பு. ஸோ இந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே உங்களுக்கு நிச்சயமாக தேடி வரும். அதே சமயத்தில் சுக்கிரனுங்கிறது கலைத்துறை அல்லவா? இந்த கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு திடீர் என்று புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகளை தரும்.
ஏன்னா கடந்த ஒரு வருடமாகவே ஒரு கலைத்துறைக்கு என்ட்ரி ஆக முடிய மாட்டேங்குது, ஏதோ ஒரு இடைஞ்சல் இருந்து கொண்டிருந்தது. ஸோ இந்த மாதிரி இருந்தவங்களுக்கெல்லாம் திடீர் அதிர்ஷ்டமாக உங்களுக்கு கலைத்துறையில் வாய்ப்பு கொடுக்கும். அந்த ஏற்கனவே கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறதான் இந்த இடத்துல ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். அதே சமயத்தில் விளையாட்டு துறையில் ஒரு சிலருக்கு மாற்றங்களை கொடுக்கும், விளையாட்டு ஆர்வத்தையும் தூண்டக்கூடிய தன்மை இருக்கும். வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பும் இந்த விளையாட்டுத் துறையில் இருக்கின்றவர்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் மூன்றாம் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறதுனால எழுத்து சம்பந்தப்பட்ட யாரெல்லாம் எழுத்து துறையில் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். மியூசிக் சம்பந்தப்பட்ட, இசை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். பத்திர பதிவு அப்படிங்கிறது அந்த மூன்றாம் இடம் தான். அந்த பதிவு சம்பந்தப்பட்ட துறை, பதிவு நடக்கும். அதாவது பதிவு எங்கே நடக்கும்? ஒரு வீடு வாங்கினீங்கன்னா, ஒரு வாகனம் வாங்கினீங்கன்னா பதிவு நடக்கும். ஸோ அந்த மாதிரியான தன்மைகளும் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன். ஸோ மாற்றம் என்பது மூன்றாம் இடம் என்பது மாற்றம். அந்த மாற்றம் என்பது இந்த மீனராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் வேலையில் இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டும். ஏன்னா 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தனக்கு 6ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அப்போ 8ஆம் அதிபதி உங்க ராசியிலேயே உட்கார்ந்துருக்கு. ஸோ அப்போ என்ன நடக்க போகுது? வேலையில மட்டும் கொஞ்சம் அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷன் இது இருக்கத்தான் செய்யும். ஆனால் அவசரப்பட்டு மட்டும் முடிவெடுக்க கூடாது, சரிங்களா? கடன் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கடன் கடன் கடனை வளர்ப்பான். ஏன்னா சூரியனும் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல வந்து அமரப்போகிறார். அப்போ சூரியன் 6ஆம் இடத்தை பார்க்க போறார். 6ஆம் அதிபதி 6ஆம் இடத்தை பார்க்கும்போது கடனை வளர்க்கும். அப்போ கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாதுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஹெல்த் விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். யாருக்கெல்லாம் சுகர் இருக்கிறதோ இந்த மீனராசி அன்பர்களுக்கு சுகர் இருக்கிறவங்க கொஞ்சம் அதிகமாக காமிக்கும். அப்போ சரியான உணவு கட்டுப்பாடு, அதே சமயத்தில் உடற்பயிற்சிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதை இந்த மீனராசி அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில், ஏன்னா உங்க ராசியில ராகு உட்கார்ந்திருக்கார், 7ஆம் இடத்துல கேது உட்கார்ந்திருக்கார். 8ஆம் அதிபதியாக சுக்கிரன் உங்க ராசியில இருந்து 7ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப கணவன் மனைவி சார்ந்த 7 8 கனெக்டிவிட்டி வருதா? அப்போ கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட செல்லணும். ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ள வேண்டும். கணவன் செய்வது மனைவிக்கு தான், மனைவி செய்வது கணவன் தான். எல்லாருமே நம்மளுடைய குடும்பத்துக்கு அப்படிங்கிற ஒரு புரிதல் வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வச்சுங்க. ஏன்னா இந்த கருத்து வேறுபாடு, ஈகோ பிரச்சனை, இது எல்லாமே வராமல் பார்த்து கொள்வது ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் சுக்கிரன் ராகுவோட சேர்ந்திருக்கார். ராகுங்கிறது ஒரு பாம்பு கிரகம் அல்லவா? அப்ப சுக்கிரன்கிறது பெண்கள் அல்லவா? பெண் தொடர்புகளை கொடுக்கும். அதாவது கலத்திர விஷயத்தில் ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோடு இருக்கணும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்க.
யாருக்கும் ஷியூரிட்டி ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. ஏன்னா 3 8க்குரியவன் லக்னத்தில் ராகுவோடு சேர்ந்திருக்கிறனால ஷியூரிட்டி கையெழுத்து போடக்கூடாது. அப்படி போட்டிங்கன்னா கடன் நீங்கள் கட்ட வேண்டி வரும். அதனால் மன கஷ்டத்தை உருவாக்கும். ஸோ இந்த இரண்டு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்து விட்டால் போதும். மற்றபடி சுக போகங்களை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரன் சொகுசுக்கு காரக கர்த்தவாக சொகுசு சார்ந்த விஷயத்தில் நாட்டத்தை கொடுக்கக்கூடிய, டிராவல் பண்ணக்கூடிய, அதாவது வெளிநாட்டுக்கு போயிட்டு வரக்கூடிய தன்மை. ஸோ இதெல்லாமே சாதகமாக கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது இந்த மீனராசி அன்பர்களுக்கு.